இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற கோரிக்கையை நாங்கள் முழுமையாக ஏற்கிறோம். நிச்சயமா எங்களுக்கு ஒரு நாள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும் தான். நாங்கள் அதை அதை ஒரு பர்சன்ட் கூட நாங்கள் அதை பின்வாங்க போகிறதில்லை. ஆனால் அதை ஒரு டூல் கிட்டா வச்சு நாங்கள் திமுக கிட்ட இப் இந்த எலெக்ஷனில் பார்கெயின் பண்ண விருப்பப்படலை. ஏன்னா அது வந்து கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்தும். இப்போதைக்கு தேவை இந்த கூட்டணியினுடைய ஒற்றுமை, அவ்வளவுதான். அதை வச்சு நாங்கள் வந்து விஜய் எங்களுக்கு தராரு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, அதனால நாங்கள் நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்றது ஒரு அன்எத்திக்கலான ஒரு பார்கெனிங். அது அது ஒரு ஒரு நேர்மையற்ற பார்கெனிங் அது, சரிங்களா? ஏன் அப்படின்னா விஜய் முதல்ல யாருன்னு தெரியல, நம்பர் ஒன். ரெண்டாவது அவர் இந்த கேரட் அண்ட் ஸ்டிக்குமாங்க, ஒரு ஒரு பிஸ்கெட்டை காமிச்சு நீங்கள் ஒருத்தரை கூப்பிடுற மாதிரி. இப்படி நீங்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சொன்னால் நாங்கள் வந்துருவோமா? நீங்கள் எங்களுக்கு வந்து காமராஜர் ஃபோட்டோ போட்டு நாங்கள் வந்துருவோமா? நாங்கள் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு நீங்கள் எங்களை கூப்பிட்டு வச்சு பக்கத்தில் வந்து க்ளோஸ் பண்ண பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் எங்களுக்கு பயமாக இருக்குது. அதெல்லாம் அதில் எந்த கிரெடிபிலிட்டி, நம்பிக்கை இல்லை, நம்பகத்தன்மை இல்லை, அவர் மேலே தெளிவு இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அந்த அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் இப்போதைக்கு எங்களுக்கு சாதகமாக நாங்கள் பயன்படுத்திக்கல விரும்பல. ஏன்னா வரலாற்றில் எங்களுக்கு என்ன பேர் குத்தப்படும்னா ஆப்பர்ச்சுனிஸ்ட், சந்தர்ப்பவாதின்ற ஒரு முத்திரை குத்தப்படும். அது எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு இயக்கமாகவே நாங்கள் பயணிக்கிறோம். இப்போதைக்கு திமுக கிட்ட கிரவுண்டில் நிறைய முரண்பாடுகள், ஆட்சி கவர்னன்ஸில் சிக்கல்கள் இருந்தாலும், ஆன்டி கவர்னன்ஸ் இருந்தாலும், இப்போதைக்கு பிஜேபியை உள்ள விடாம தடுத்து நிறுத்துறது தான் ஒரு சீரியஸான இஷ்யூ. அது நான் வந்து சும்மா போற போக்கில் பிஜேபி பூச்சாண்டிலாம் காமிக்கல. நான் பிஜேபி வராம பாரு, பிஜேபி வராம பாரு, இல்லை இல்லை, அது ஒரு சீரியஸான ப்ராப்ளம். அது உண்மையிலே ஒரு பெரிய பிரச்சனை. அது நீங்க உள்ள ஒரு மூளை உள்ள விட்டீங்கன்னா திருப்பி வெளியில அனுப்புறது கஷ்டம்.